அறம்சை திரைப்படத்தை பார்த்தோம் ஸ்வேதா அவர்கள் அந்த திரைப்படத்தின் இணை தயாரிப்பாளர் இயக்குனர் பாலு எஸ் வைத்தியநாதன் அவர்கள் இந்த படத்தில் கதை நாயகனாகவும் பொறுப்பேற்று நடித்திருக்கிறார் ஆட்சி மாற்றம் அல்ல அரசியல் மாற்றம் என்பதே நமது இலக்கு என்ற கருப்பொருளை மையமாகக் கொண்டு இந்த திரைப்படத்தை அவர் உருவாக்கியிருக்கிறார் கல்லூரிகளை தனியார்மயமாக்குவது அதனால் விளிம்புநிலை சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை ஒரு கதை ஓட்டமாகவும் அடிப்படை மாற்றம் இல்லாமல் அரசியலில் எந்த புதிய மாற்றத்தையும் உருவாக்க முடியாது என்கிற அடிப்படையில் செய் அரசியல் அமைப்பு என்கிற இயக்கத்தை உருவாக்கி போராடுகிற இளைஞர்கள் ஒருபுறம் என்கிற அடிப்படையில் இந்த கதையை அவர் உருவாக்கியிருக்கிறார் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கல்லூரியை தனியார்மயமாக்கூடாது என்று உண்ணாநிலை அறப்போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள் தொடர் உண்ணாவிரதம் தொடர் உண்ணாவிரதத்தை நடத்தி தொடங்கி பிறகு அதனை சாகுமுறை உண்ணாநிலை அறப்போராட்டமாகவும் பரிணமித்து அரசியல் தலையீடுகளால் மாணவர்கள் வன்முறைக்கு இலக்காகிறார்கள் போராடுகிற மாணவி ஒருவர் படுகொலை செய்யப்படுகிறார் அந்த போராட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிற ஒரு நிலைப்பாட்டையும் இந்த திரைப்படத்தில் இயக்குனர் படைத்திருக்கிறார் ஒருபுறம் ஒட்டுமொத்தத்தில் அரசியலில் அடிப்படையான மாற்றத்தை உருவாக்க வேண்டும் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தின்படி அரசியல் இயங்க வேண்டும் மாமேதை கார்ல் மார்க்ஸ் போன்றவர்களின் சிந்தனைகள் மக்களிடத்திலே போய் சேர வேண்டும் விவசாயிகள் உள்ளிட்ட உழைக்கும் வர்க்கம் அணிதிரள வேண்டும் என்கிற அடிப்படையிலே இளைஞர்கள் கதாநாயகியாக அஞ்சனா கீர்த்தி பொறுப்பேற்று நடித்திருக்கிறார் ஒரு துடிப்புள்ள இளம் பெண்ணாக புரட்சிகர சிந்தனை உள்ள ஒரு பெண்ணாக அவர் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார் அறம் செய்வதே அரசியல் களம் என்ற கொள்கை முழக்கத்தோடு அவர்கள் ஒரு புதிய அமைப்பை உருவாக்குகிறார்கள் அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் ஆயுத போராட்டம் ஒரு தீர்வல்ல அம்பேத்கர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டமே போதுமானது மக்களே நமக்கு ஆயுதம் என்று அவர் போதிக்கிறார் அவர் உயர்பிடியிலே பிறந்தவர் உச்ச நீதிமன்ற நீதிபதியின் பேத்தி ஆனால் மகாகவி பாரதியாரின் கவிதைகளால் ஈர்க்கப்பட்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் சிந்தனைகளால் கவரப்பட்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்க வேண்டும் என்கிற துடிப்புமிக்க இளம் பெண் அவருடைய தலைமையிலே ஒரு படை அரசியல் படை கருத்தியல் படை அமைக்கப்பெற்று அவர்கள் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை அறிவிக்கிறார்கள் அந்த போராட்டம் வெகுமக்கள் போராட்டமாக பரிணமிக்கிறது பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் அந்த அறம்சை அரசியலமைப்போடு இணைந்து தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட அணிதிரழுகிறார்கள் அதிலும் அரசியல் தலையீடு முதலமைச்சர் மற்றும் ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் தூண்டுதலின் பேரில் குண்டர்கள் அந்த பேரணியிலே வன்முறையை ஏற்படுத்துகிறார்கள் வெடிகுண்டு வீசி வன்முறை வெறியாட்டத்தில் இறங்குகிறார்கள் அதிலே இரண்டு போராளிகள் உயிரிழக்கிறார்கள் அப்படி உயிரிழந்த நிலையிலும் கூட நம்முடைய பயணம் நின்றுவிடக்கூடாது இலக்கை நோக்கிய பயணம் இன்னும் தீவிரப்பட வேண்டும் என்று இளைஞர்களுக்கு போதிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தில் அஞ்சனா கீர்த்தி அவர்கள் நடித்திருக்கிறார் அவருடைய தாத்தா உச்ச நீதிபதி அவரை திருத்துவதற்கு முயற்சித்தும் கூட அவர் நீங்கள் கற்றுக் கொடுத்த அரசியல்தான் என்னை இயக்குகிறது அன்றைக்கு நீங்கள் விதையாக அதை என் நெஞ்சிலே பதித்தீர்கள் அந்த விதை இன்றைக்கு வளர்ந்து வெளிச்சமாக பரிணமித்திருக்கிறது ஆகவே இந்த தேசத்தின் நலனுக்காக மக்களின் விடுதலைக்காக நான் எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று அவர் கிளம்புகிற போது உங்கள் பாதை ஆபத்தானது பாதுகாப்புக்கு என்னுடைய துப்பாக்கியை கை துப்பாக்கியை வைத்துக்கொள் என்று தாத்தா கொடுக்கிற போது அந்த துப்பாக்கியை திருப்பி தாத்தாவிடத்திலே கொடுத்து நாங்கள் நடத்துகிற போராட்டம் ஆபத்தானது தான் ஆனால் அதற்கு ஆயுதம் ஒரு தீர்வல்ல மக்களே எங்களுக்கு ஆயுதமாக இருக்கிறார்கள் எங்கள் மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையே எங்களுக்கு பாதுகாப்பு எனவே ஆயுதம் தேவையில்லை என்று அந்த துப்பாக்கியையும் தன்னுடைய தாத்தாவிடத்தில் திருப்பிக் கொடுத்து விடுகிறார் இப்படி இயக்குனர் திலீபன் அவர் இயக்குனர் பாலு எஸ் வைத்தியநாதன் அவர்கள் திலீபன் என்கிற பாத்திரத்தில் நடிக்கிறார் கல்லூரி மாணவர்களின் போராட்டத்தை அவர் தலைமை தாங்கி வழிநடத்துகிறார் ஆனால் அந்த போராட்டத்திற்கு தீர்வு எட்டவில்லை அது வெகுமக்கள் போராட்டமாக வடிவம் பெறவில்லை எனவே அரம்சை அரசியல் அமைப்போடு இணைந்து அரசியல் மாற்றத்திற்காக போராடுவதென்று முடிவெடுக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஆயுதங்களோடு அந்த அமைப்பிலே தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆயுதம் ஏந்தி வருகிற அந்த அரம்சை அரசியல் அமைப்பை வழிநடத்தக்கூடிய இளம் பெண் நீங்கள் இணைப்பதைப் போல ஆயுதம் ஏந்தி போராடியதற்கு தீர்வு காண முடியாது மக்களை அமைப்பாக்க முடியாது மக்களையே ஆயுதமாக நாம் பயன்படுத்த வேண்டும் மக்களை அரசியல்படுத்த வேண்டும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கான இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று அவர்களிடத்திலே கல்லூரி மாணவர்களிடத்திலே மருத்துவக் கல்லூரி மாணவர்களிடத்திலே எடுத்துக்கூறி எல்லோரும் இணைந்து தம்முடைய பயணத்தை தொடர்வதாக இந்த திரைப்படத்தை முடித்திருக்கிறார் இயக்குனர் பாலு எஸ் வைத்தியநாதன் அவர்கள் அரசியல் தலையீடுகளால் எப்படி மாணவ சமூகம் பாழாகிறது இளைஞர்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் கல்லூரிகளில் மாணவர்களிடையே கஞ்சா போதை பழக்கங்கள் எப்படி பரவி இருக்கிறது மது பழக்கத்தால் எப்படி இளம் தலைமுறையினர் சீரழிகிறார்கள் என்பதை போன்ற காட்சிகளையும் ஆங்காங்கே அவர் இணைத்திருக்கிறார் அவருடைய நோக்கம் மிகவும் போற்றுதலுக்குரியது ஆட்சி மாற்றத்திற்கான போராட்டமாக இல்லாமல் அடிப்படை மாற்றத்திற்கான போராட்டமாக நம்முடைய மக்கள் போராட்டம் பரிணமிக்க வேண்டும் என்பதுதான் இந்த திரைப்படத்தின் ஒற்றை வரி கருத்தாகும் ஒரு புரட்சிகரமான சிந்தனையை மையமாக கொண்டு ஆயுதம் தீர்வல்ல அறிவே ஆயுதமாக ஏந்தப்பட வேண்டும் அதற்கு நமக்கு தலைவர்கள் முன்மாதிரியாக வழிகாட்டியிருக்கிறார்கள் மார்க்ஸ் அம்பேத்கர் பெரியார் போன்ற அந்த தலைவர்களை நாம் உள்வாங்கிக் கொண்டு இந்த களத்தில் இயங்க வேண்டும் என்று இளம் தலைமுறையினருக்கு புரட்சிகரமான மாற்றம் நிகழ வேண்டும் என்று துடிக்கிற அனைவருக்கும் போதிக்கிற ஒரு படமாக வழிகாட்டுகிற ஒரு படமாக பாலு எஸ் வைத்தியநாதன் அவர்களின் இந்த திரைப்படம் அறம் என்பது அமைந்திருக்கிறது இயக்குநருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகிறது அதான் கட்சி அரசியல் பேசவில்லை என்று பொருள் பார்ட்டி பாலிடிக்ஸ் கிடையாது நாங்கள் டிஎம்கே பற்றியோ ஏடிஎம்கே பற்றியோ அல்லது களத்தில் இருக்கிற எந்த குறிப்பிட்ட அரசியல் கட்சிகளை பற்றியோ பேசவில்லை அறம் செய்யக்கூடிய அரசியலை பேசுகிறோம் அது அடிப்படையான அரசியல் மாற்றத்தை முன்னெடுக்கிற ஒரு அரசியல் அதற்கு ஆயுதம் ஏந்த வேண்டும் என்று நக்சல் மாற வேண்டும் காடுகளிலே பதுங்கி வேண்டும் ஆயுதப் பயிற்சியை பெற வேண்டும் என்பதுவும் தேவையில்லை அதே படத்திலே அவர் இடையிலே சொல்லுகிறார் தேசத்தின் நலனுக்காக இப்படி ஆயுதம் ஏந்திய பல பேர் அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறார்கள் மக்களோடு நின்று பணியாற்றியவர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற வரிசையிலே பிரபாகரனையும் அவர் குறிப்பிடுகிறார் ஆகவே அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்து அதன் அடிப்படையிலே அரசியல் இயங்கினாலே போதும் இங்கு அரசியல் மாற்றம் நிகழும் என்பதுதான் இயக்குநர் பாலகேஸ்வர வைத்தியநாதன் சொல்ல வருகிற செய்தி ஒரு இளம் தலைமுறைக்கு ஒரு செய்தியே சொல்றார் நாங்கள் நாங்கள் தேர்தல் அரசியல் இருக்கிறோம் அவர் தேர்தல் அரசியலை பற்றி பேசுகிறது இல்லை தேர்தலுக்காக கூப்பிடுறாங்க இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு கதையில சொல்றாரு அவர் இப்போ வர நிறைய படங்கள் வந்து சமூகத்துல இருக்கிற பிரச்சனைகளை சார்ந்து வருது ஸோ இந்த பட்டிலே நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க ஸோ இதுக்கான தீர்வு எந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு எந்த மாதிரி இருக்கணும்னு தெரியல அதுக்கான தீர்வு எந்த மாதிரி இல்லை ஒரு திரைப்படத்திலே தீர்வு தேட முடியாதுல நான் இதெல்லாம் இதெல்லாம் வந்து இதெல்லாம் நிறைய சிக்கல்கள் சமூகத்துல அவ்வளவு சிக்கல்கள் இருக்கு அந்த சிக்கல்களை விவாதிக்கிறோம் அவ்வளவுதான் இது வந்து ஒரு உரையாடலுக்கான ஒரு களம் திரைப்படங்கிறது தீர்வை சொல்லக்கூடிய ஒன்று அல்ல சமூகத்தில் நிகழக்கூடிய சிக்கல்களை வெவ்வேறு கோணங்களில் ஆய்வது அதன் அடிப்படையில் ஒரு உரையாடலை தொடங்கி வைப்பது அவ்வளோதான் இதை பார்க்கும்போது இதை பற்றி ஒரு டிஸ்கஷன் உருவாகும் அந்த டிஸ்கஷன் நமக்கு ஒரு தெளிவு கொடுக்கும் அவ்வளவுதான் எல்லா திரைப்படங்களுமே அப்படி ஒரு திரைப்படம் ஒரு பிரச்சனையை தான் பேச முடியும் ஒரு கோணத்தில் தான் பேச முடியும்

அதுக்குள்ளே நாம் போய் என்ன அதில் பேச முடியும் அது அது சினிமா வணிகத்துக்குள் நடக்கிற ஒரு போட்டி போட்டியில் நடக்கிற அரசியல் செய்கிறாங்க இல்லை அதுதான் சின்ன சின்ன சில்லறை கடைகள்லாம் அன்னைக்கு அழிஞ்சு போதில் நிறைய வெண்டு வணிகத்துலேயும் பார்த்தீங்கன்னா காய்கறி வியாபாரத்துலேயும் இன்றைக்கி பெரிய பெரிய மால் எல்லாம் வந்துட்டாங்க பெரிய நிறுவனங்கள் கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்துச்சு அதனால் சில்லறை வியாபாரங்கள்லாம் அடிபட்டு போகுது இப்போ அதுக்கு நாம் தீர்வு எப்படி சொல்கிறது மொத்தத்தில் புதிய பொருளாதார கொள்கையே கூடாது பன்னாட்டு நிறுவனங்களின் முதலீடுகள் கூடாது அப்படின்னு தான் நம்ம போராட முடியும் அதே மாதிரி தான் இது இந்த திரைப்படத்திலேயும் வந்து இன்றைக்கி நிறைய கார்பரேட் உள்ளே பூந்துட்டாங்க பல பல ஆயிரம் கோடிகளை வந்து இன்வெஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் அவங்க மொத்தமாக கையகப்படுத்தி அந்த அடிப்படையில் வந்து அவங்க வணிகத்தை வந்து வெற்றிகரமாக நடத்தணும்னு முயற்சி பண்ணுறாங்க இது வந்து ஒரு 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 சில திரைப்படங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை மட்டுமே அதிகமாக வச்சு பேச முடியாது மொத்தத்தில் அரசாங்கம் கையெழு கையில் கையில் எடுத்திருக்கிற புதிய பொருளாதார கொள்கை அந்நிய பன்னாட்டு நிறுவனங்களின் முதலீடு பின்னணியில் காரணங்களாக காரணங்களா இருக்குறாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு திரு முகம் இருக்கு இல்லையா ஒவ்வொரு ஒரு தலைவர் வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே மாதிரி பேசுறது இல்லையா அதனால வந்து ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் ஒவ்வொரு விஷயத்த எல்லா தலைவர்களும் ஒவ்வொருத்தான் பாதி மாதிரி பார்க்க முடியும் இல்லன்னு சொல்லி இருக்கிறாங்க ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சார்ந்து அதை பார்க்கணும் ஏதாவது பிரச்சனை அருவமா பேச முடியாது உருவமா தானே பேச முடியும் ஏதாவது ஒரு பிரச்சனைக்குன்னு கிடையாது இல்லையா

அது இதுல டைலாக் கூட இருக்குது இங்க இருக்கிற எந்த அரசியல் கட்சிகளையும் எந்த அரசியல் தலைவர்களையும் நாங்கள் எதிர்க்கல இவங்களோட நோக்கம் வந்து அரசியல் மாற்றம் அப்படின்னு தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான தலைவராக இருக்காரு இவர் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு சனாதனமா அந்த மாதிரி விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது என்னோட பார்வையில் இவர் பார்த்து விமர்சனம் நல்லா அப்படி இல்லையா அதாவது சாரு கூப்பிடுறது கூப்பிடறது எவ்வளவு கஷ்டமா எவ்வளவுங்க நான் போயிட்டு ஒரு முதலமைச்சரையோ துணை முதலமைச்சரோட கூப்பிட முடியாது இல்லையா

அது ஒரு நீண்ட போராட்டத்துக்கு மூலமாக தான் முடியும் படத்துல அப்படிதான் நாங்கள் சொல்லிருக்கோம்